Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் உங்கள் உமாபதி தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ஜீவா.
சார், இப்ப திடீர்னு சர்வேலாம் வருது, எலெக்ஷன் நெருங்க நெருங்க போட்டியே வந்து திமுகவுக்கும் விஜய்க்கும் தான். விஜய் வந்து கணிசமான இடத்தை பெரிய லெவலில் பெறுவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு வலதுசாரி பத்திரிகை தினமலர்லாம் அப்படி வந்தது. பயங்கரமா சீட்டு வாங்க போறார், 105 108 சீட்டு வாங்கிடுவாரு, எப்படினாலும் தமிழ்நாடு தொங்கு சட்டமன்றம் தாங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பதிவு செஞ்சாங்க. அதற்கு பிறகு மும்பையில் உள்ள ஒரு சர்வே நிறுவனம் வந்து இப்போ வந்து விஜய் தான் மிகப்பெரிய அளவில் தெரியல, ஒரு நிறுவனம், சர்வே நிறுவனம் மட்டும் செய்து
யார் அவன்? மும்பையில் இருக்கவன் யார்? பாந்திராவில் கஞ்சா கஞ்சா வித்துட்டு இருக்க குரூப்பா, இல்லை இதில் வந்து வீட்டில் சாராயம் விற்கிற குரூப்பா, யாருன்னு தெரில சர்வே பண்ணவன்.
அவங்களும் விஜய்க்கு கணிசமா இருக்குன்னு.
இல்லைன்னா நம்ம ஆதவர்ஜுனா மாதிரியே அந்த குரூப்பா, வடிவேல் கேப்பப்பில் இந்த குரூப்பா அந்த குரூப்பான்ற மாதிரி எந்த குரூப்புன்னு தெரியல. நீ பாம்பேன்றீங்க முட்டையா, பாம்பேயில் சாராயம் விற்கிறவன் இருக்கான், கஞ்சா விற்கிறவன் இருக்கான், அவங்கள கூப்பிட்டு காசை கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த பழைய கமலஹாசன் படத்துலலாம் காட்டுவாங்க, ரெண்டு கமல் இருப்பாங்க, ஒருத்தன் பிட் பாக்கெட்டாக இருப்பான், ஏன்னா இன்னொருத்தன் படித்தவனாக இருப்பான்.
இது சட்டம் என் கையில்,
சட்டமன்றெல்லாம் பிட் பாக்கெட் இருக்கவனை கூப்பிட்டு வந்து இவர் தான் ஓனர்னு காட்டுவாங்க. அவன் மெட்ராஸ் பாஷையில் பேசி பேசி என்ன பண்ணின்னு இருக்கிற நீ அப்படின்வான்.
அவன் மெட்ராஸ் பஸ் என்ன பண்ணிக்கின அப்படின்னு
ஸோ அந்த மாதிரி இவங்க பாம்பேயில் வேணா கஞ்சா விற்கிறவனை பிடிச்சி, தம்பி நீ வாங்க கோட் சூட்லாம் மாட்டி விட்டு நீங்கள் இங்கே சர்வே பண்ணணும், ABCD அப்படின்னு ஒரு கம்பெனி போட்டு நீங்கள் வந்து அங்கேருந்து கொடுங்க, நம்ம மீடியாவில் நம்ம காசை கொடுத்தோம்னா எதை எவன் கொடுத்தாலும் போட்டுருவான், எவன் சர்வே பண்ணாலும் போட்டுருவான்னு சொல்லி கூப்பிட்டு வந்திருப்பாங்க காசு கொடுத்து.
ஸ்ரீபிரியா ஜோடியா.
நீங்கள் சொன்னீங்களே ஏதோ ஒரு பேப்பரில் வந்திருக்குன்னு, அந்த பேப்பரில் காசை கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் சங்கி அப்படின்னா உங்களுக்கும் மோடிக்கும் தான் போட்டின்னா கூட அதை மட்டும் போடுவாங்க. மோடியை மிந்துகிறாரா ஜீவா அப்படின்னு கூட போடுவாங்க. காசு கொடுத்தீங்கன்னா போதும், விளம்பரமும் காசும் கொடுத்தீங்கன்னா எதை வேணாலும் செய்வாங்க. அதனால் அந்த மாதிரி எவனாவது போட்டிருப்பான்.
ஸோ அந்த மாதிரி நீங்கள் பார்க்குறீங்க. ஆனால் அவங்க என்னென்ன விஷயங்கள் சொல்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டின் பெரும்பான்மை சமூகமான வன்னியர் சமுதாயத்தினுடைய வாக்குகள்லாம் பாமக சரியில்லாதனால விஜய் நோக்கி வர
விஜய்க்கு விழுகுன்னு வாங்க, அஜித்துக்கு விழுகுன்னு வாங்க, அதுக்கப்புறம் அண்ணாமலைக்கு விழுகுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அண்ணாமலை தூக்குன கூட அதை விட்டாங்க. இல்லைன்னா வன்னியர் சமூகம், பறையர் சமூகம், பள்ளர் சமூகம், தேவர் சமூகம் எல்லாமே வந்து அண்ணாமலைக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
எல்லாமே விஜய்க்கு தான், அண்ணாமலைக்கு.
இப்போ அண்ணாமலை இல்லைன்னொடனே இப்போ விஜய்க்கு சொல்கிறாங்க, விஜய்க்கு தான் விழுகும். ஏன்னா பிஜேபின்னு சொன்னால் இவன் சங்கின்னு தெரியும் அந்த பேப்பர்காரன், அவன் காசை வாங்கிட்டு எச்ச வேலையை பார்க்குறான்னு. ஸோ அதனால வந்து அப்படி மாற்றி விட்றாங்களாம், டைவர்ட் பண்ணி விஜய்க்கு விடுவோம் அப்படின்ற மாதிரி.
நாங்கள் ஒன்றும் பிஜேபி வரும்னு சொல்லலையே.
இல்லை இல்லை விஜய் வருந்தானே சொல்ல பாண்டே சர்வே பண்ணுவாங்க. இது 28 எடுத்துச்சுன்னா இது ஆட்சிக்கு வந்துடும், இது 112 எடுத்துச்சுன்னா இது தொங்கல்ல வரும். வெறும் 14 சீட்டு தான் இங்கேயா அங்கேயான் இருக்கு.
14 சீட்டு திமுகக்குள்ள இருந்தால் திமுக ஆட்சிக்கு வந்துடும். வெண்ண அது எங்களுக்கு தெரியாது, புரியுதா? அதே மாதிரி தான் இவங்க சர்வே.
அப்போ இப்போ இந்த மாதிரியான சர்வே, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் விஜயை முன்னிலைப்படுத்துறத நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? அவங்க என்ன சொல்றாங்க, பாமக வீக் ஆகுது, வன்னியர் ஓட்டெல்லாம் விஜயை நோக்கி வருதுங்கிறாங்களே.
இல்லை, அது பாமகவே அந்த பயம் இருக்குது.
ஏன்னா அன்புமணி ராமதாஸே சொன்னாரே, யாராவது புதுசு புதுசாக நடிகர் கட்சி ஆரம்பிச்சா போங்க, இப்படியே உருப்பிடாம இருங்க அப்படின்னு அவர் சொல்றாரு.
அப்போ வந்து அப்போ உள்ளுக்குள்ளே போகிறாங்கன்னு அர்த்தம். புரியுதா உங்களுக்கு? அவருக்கு பாதிப்பு அடிக்குதுன்னு அர்த்தம். ஆவேசமாக ஒருத்தன் பேசுகிறானால போங்க எல்லாம் போங்க அப்படின்னு பேசுனால இங்கே வீக் ஆகிறாங்கன்னு அர்த்தம். ஏன்னா ஏற்கனவே விஜயகாந்த் வந்து வேணுன்னே வன்னியர் பெல்ட்டில் போட்டு இவங்களை காலி பண்ணது. விஜயகாந்தில் தொடங்கினது தான் இவர்களோட அழிவு. அது வரைக்கும் ஆமாம் பாமக நல்லா தான் இருந்துச்சு.
பாமக
விஜயகாந்த் எப்போ உள்ளே இறங்குனாப்புலையோ அதுக்கப்புறம் இப்போ இருக்க இப்போ இது தேமுதிக கட்சி விஜயகாந்தோட சேர்த்து புதைச்சிட்டாங்க, அது முடிஞ்சு போச்சு.
தேமுதிக
விஜயகாந்த் அவர்கள் இருக்கும்போது சொல்கிறேன், அவர் எங்கே இப்போ ramadoss ஓவராக கட்டையை கொடுத்துன்னு உன் இடத்துல வந்து நான் போட்டு ஜெயிக்கிறேன்டா அப்படின்ட்டு ஆமாம் போட்டு அதே ஏரியாலே போய் நின்னாப்புல, பாமகக்காரங்களோட ஏரியாலே நின்று ராமதாஸுக்கே சவால் விட்டார்.
ரிஷிவந்தியமா, ரிஷிவந்தியம் அல்ல
ஐயா வாங்க, அப்படியா உங்கள் ஆள் ஓட்டை வாங்கியே நான் ஜெயிக்கிறேனா இல்லையான்னு பாருன்னு ஜெயிச்சார்.
வன்னியர் ஓட்டு தான் கணிசமாக விழுந்துச்சு விஜயகாந்த்.
அப்புறம் வன்னியர் ஓட்டு தானேங்க அங்கே இருக்குது, மட்டும் ஆதிதிராவிட ஓட்டு தான் இருக்குது.
வன்னியர் ஓட்டும் ஆதி திராவிடர்
2 ஓட்டையும் வாங்கி லட்டு மாதிரி ஜெயிச்சாப்புல. அதுக்கு அடுத்து சரி இப்பாடா விஜயகாந்த் இறந்ததுக்கப்புறம் ஒரு நிம்மதி பெருமூச்சு விட்டாங்க, நீ கட்சியை கொஞ்சம் கொண்டு வந்துடலாம் அப்படின்னு பார்த்தா திருப்பி விஜய் வந்து மண்ணை போட்டான். வடிவேலு படத்தை சொல்லாத மண்ணெண்ணைக்கான கொட்டி விட்டுருவாங்களே இந்த பாவிகளாக, எங்கள் அம்மாவும் அப்பாவும் ஆட்டம் ஆடி சம்பாரிச்சதுடா இது, இதான என்னடா பண்ணுறதுன்ற மாதிரி கதறுவாங்க பாருங்க.
இனி அடுத்த மாதம் தானடா ப்ரோக்ராம், அது வரையும் நாங்கள் என்னடா பண்ணுவோம் அப்படின்னு.
அந்த லெவலில் தான் இப்போ 2 பேரும் அப்பா அம்மான்னு கதையிட்டு இருக்காங்க. மண்ணெண்ணெய் தட்டி விட்டாப்புல விஜய், எது பாமக மண்ணெண்ணெய் தட்டி விட்டதில் இப்போதான் ஒரு தட்டி விட்டாங்க போச்சுடா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு.
அவங்க இப்படி இப்படி வச்சுக்கிட்டு இருந்ததை போய் டப்புன்னு தட்டி ஐயோ.
இப்போ எல்லாருமே அங்கே தான் போகிறாங்க. நல்ல ஒரு கூட்டத்தை சேர்த்து வச்சிருக்காப்புல, அந்த கூட்டத்தை கப்புன்னு அள்ளிடலாம். இப்போ மீன்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி வெத்த வெத்த என்ன ஆகும்னா ஒரு இடத்துல குவிஞ்சிரும், கஷமைய கஷமையன்னு டப்புன்னு வலையை போட்டு அள்ளிடுவாங்க. கிலோ கணக்கில் 50 கிலோ 100 கிலோ மீன் அள்ளிடுவாங்க இதில் கிராமத்தில் ஏரியிலலாம். அந்த மாதிரி இந்த பாமக வத்தி வத்தி தண்ணி வத்தி போனோடனே மீனெல்லாம் ஒரே இடத்துல இருக்குது. அப்படியே எவனா அள்ளுறான், அந்த மீன் பூரா இப்போ விஜய்க்கு போயிடும் அப்படின்ற ஒரு பயத்தில் தான் அவங்க இருக்காங்க. என்ன ஒரு 1.5 2% 3% போயிடும். சின்ன பையங்க பூரா போட்டுருவாங்க. பிள்ளைங்க பையங்களாம் எல்லாமே பாமகவில் இருக்கவங்க விஜயகாந்துக்கு அடுத்து விஜயை தான் ரசிக்கிறாங்க. அஜித்தை பெருசாக ரசிக்க மாட்டாங்க.
இல்லை, நான் இன்னொரு ஒரு சைக்காலஜிக்கலாக உங்கள்கிட்ட கேட்க விரும்புகிறேன். அது உங்களை மாதிரி சீனியர் ஜேர்னலிஸ்ட்டை கேட்க தான் கரெக்டாக வரும். ஏன்னா இப்போ உங்களுடைய கரியர் தொடங்கினப்ப எம்ஜிஆரை பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனால் விஜயகாந்த் அரசியலுக்கு வந்ததெல்லாம் நீங்கள் நல்லா மெச்சூர்டு ஜேர்னலிஸ்ட், சீனியர் ஜேர்னலிஸ்ட் ஆகிருப்பீங்க 2005 2006.
ஆமாம், அந்த
வட தமிழகத்தை தாங்க இந்த சினிமாக்காரங்க எல்லாரும் குறி வைக்கிறாங்க. இப்போ ரஜினிகாந்துமே பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிபியூஷன் வந்து விழுப்புரம், கடலூர் அந்த ஏரியா தான் ரொம்ப விரும்புவாராம். இப்போ விஜயகாந்தும் பார்த்தீங்கன்னா அங்கே தான் குறி வைக்கிறாரு.
அது அந்த
விஜயும் விக்கிரவாண்டியில தான். தெரியும் விஜயகாந்த் மதுரைக்கார், அவர் எல்லாரும் எதிர்பார்த்தாங்க அவர் அருப்புக்கோட்டையில் போடுவார்ப்பா, மதுரை சைடு போடுவார். அவர் பார்த்தா சம்பந்தமே இல்லாமல் வட தமிழகத்தில் போய் நின்னார். அப்போ ரஜினிகாந்துக்கும் அங்கே தான் எல்லோருமே. இப்போ இவரும் பார்த்தா விக்கிரவாண்டியை தான் குறி வைக்கிறாரு, விஜய் கேட்டா வன்னியர்ல குறி வைக்கிறாங்க. ஏன் அந்த வட தமிழ்நாடு பெல்ட் எல்லாமே சினிமாக்காரங்களுக்கு
அவங்க வந்து மட தமிழ்நாடாக நினைக்கிறேன், வட தமிழ்நாடு.
இந்த நடிகர்கள் இவங்கெல்லாம் நமக்கு வந்துருவாங்கன்னு நினைக்கிறாங்க.
ஆமாம், வந்துடுவாங்க, அதாவது வர்றாங்க. அதனால் முதல்ல மதுரையை தான் டார்கெட்டாக இருக்குது அரசியல்வாதிகளுக்கு பூரா. மதுரையில் மாநாடு, இப்போ விழுப்புரத்தில் ஊர்வலம் போட ஆரம்பிச்சு.
ஆமா, இல்லை விஜயகாந்த் மாநாடு மதுரையில் தான் போட்டார், கமலஹாசன்
இல்லை அதாவது அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, கேனை இங்கே இங்கே தான் இருக்காங்க, கூப்பிட்டோன்னே கூட்டம் வந்துடும் சொல்லி அந்த காலத்தில் படிப்பறிவு இல்லாத காலத்தில் மதுரையில் தான் போடுறேன். தென் மாநிலங்களில் தான் டார்கெட்டாக இருந்துச்சு. இப்போ தென் மாநிலங்கள் பெரிய அளவில் இந்த 20 வருஷம் தென் மாவட்டங்கள் வந்து பெரிய அளவில் வளர்ச்சி அடைஞ்ச உடனே எல்லாம் வட மாவட்டங்கள்.
தென் மாவட்டங்கள். ம்
இப்போ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா 10th ரிசல்ட்டை பார்த்தாலே தெரிஞ்சு போயிடும் இவங்க எவ்வளோ மொக்கையாக இருக்காங்க. நம்பர் 1 சிவகங்கை.
ஆமாம், சிவகங்கை, விருதுநகர், சவுத்,
இல்லை அதாவது இந்த வருஷம் சிவகங்கை தான் நம்பர் 1. புரியுதா உங்களுக்கு? 5 மாவட்டங்கள் தான் வந்து தமிழ்நாட்டிலே நம்பர் 1க்கு வரும். எப்படின்னா, ஒன்று விருதுநகர் மாவட்டம் வரும், இல்லை கோவை மாவட்டம் வரும், இல்லைன்னா கன்னியாகுமரி மாவட்டம் வரும், அப்புறம் வந்து மதுரை பேர் ஆறாக வந்துடும்.
கன்னியாகுமரி எப்பயும் வரும்.
அதே மாதிரி திருநெல்வேலி, அதுவும் 2வது இடம் 3வது இடம் இப்படி வந்துடும். அப்போ இந்த ஒரு 6 7 ராம்நாடு, இதெல்லாம் வந்து ராம்நாடு வறட்சி மாவட்டம்.
தண்ணி இல்லாத காட்டுன்னு தான் சொல்லுவாங்க அதை.
ஆமாம், ஆனால் அதில் இருந்து வர்றவங்கெல்லாம் மிகப்பெரிய ஆட்களாக வருவாங்க. ஏன்னா படிப்பு ஒன்று தான்டா நம்மளை காப்பாற்றணும்னு தெரிஞ்ச தமிழ்நாட்டிலேயே வந்து அதை புரிந்தவர்கள் ராம்நாடுக்காரங்க மாவட்டத்தை சேர்ந்தவர்.
அந்த உணர்வுல
ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் கடைசியில் இருக்கிறது யார்? வேலூர். முதல் இடத்துல இருக்கிறது சிவகங்கை.
சிவகங்கை சவுத்து.
சிவகங்கை கடைசி மாநிலத்திலே கடைசி இடத்துல இருக்க மாவட்டம் எதுனா வேலூர். பின்தங்கி 84% பேர் தான் பாஸ் பண்ணியிருக்காங்க. அங்கே எவ்வளோன்னா 96% பாஸ் பண்ணியிருக்காங்க. புரியுதா உங்களுக்கு? ஸோ அப்போ இதை வச்சு தெரிஞ்சுக்கலாம் எங்கே வந்து யாரை போய்.
ஏன் பொருளாதாரம் ஒரு காரணமோ?
பொருளாதாரம்லாம் இல்லைங்க, அதான் விழிப்புணர்வு இல்லைங்க, அவ்வளோதான். வேலூரில் இல்லாத பணக்காரன் கிடையாதுங்க. புரியுதா உங்களுக்கு? தமிழ்நாட்டில் உள்ள டாப் பணக்காரர்கள் எல்லாமே வேலூரை சேர்ந்தவர்கள். பெங்களூரை டெவலப் பண்ணதே ஆற்காடு முதலியார்கள்.
வேலூர்
புரியுதா? வேலூரில் அவ்வளோ பணம் கொட்டி கிடக்கு, அவ்வளோ பெரிய ஆட்கள்லாம் இருக்காங்க. பெரிய பெரிய ஏங்க இன்னைக்கு விஐடி இருக்குது காட்பாடியில். விஐடி தாங்க இந்தியாவிலே நம்பர் 1, இந்தியாவில் நம்பர் 1 ப்ரைவேட் இன்ஸ்டிடியூஷனில். ஐஐடி லிஸ்ட்டில் எடுத்தீங்கன்னா இப்போ கவர்மெண்ட் ஐஐடி வந்து 8 ஐஐடிகள் ஃபஸ்ட்டு 8ல் இருக்கும், 9வது விஐடி வரும். எப்படி வந்துச்சு?
எப்படி வந்துச்சு வேர்ல்டில் டாப், இந்தியாவில் டாப் 10ல் எப்படி வந்தது? ஏன் விஐடியை முக்கிறாங்க எல்லாரும்? ஸோ இது வந்து அறிவு சார்ந்தது, புரியுதா உங்களுக்கு? அது வந்து என்னென்னா அந்த மாதிரி இப்போ அது அப்படி ஒரு ஒரு தனிநபராக நினச்சானா கொண்டு வர முடியாது, ஒரு மாவட்டத்தையே தூக்க முடியும். நீங்கள் இப்போ வேலூர் வெயில் பயங்கரமாக அடிக்கணும்னு நீங்கள் வேலூர் மாவட்டம் மாதிரி அழகான மாவட்டம் எதுவுமே கிடையாது. ஒரு இடத்துல கூட ரோடு சரியில்லாமல் இருக்காது. வேலூர் மாவட்டத்தில் எந்த குக் கிராமத்துக்கு போனீங்கனாலும் அழகான தார் ரோடு இருக்கும். புரியுதா உங்களுக்கு? அழகான தார் ரோடு இருக்குங்க. எங்கேயுமே வந்து ரோடு அது இயற்கையாகவே என்னென்னா பெங்களூர் ஹைவேல அமைஞ்சதுனால வேலூர் சிட்டி அவ்வளோ அழகாக இருக்கும். கிளைமேட்டு
அதுக்கு பெங்களூர் சிட்டின்னு ஒரு பேர் உண்டுல்ல வேலூருக்கு.
அதான் நீங்கள் வந்து வெயில் காலத்தில் அந்த ஒரு மாதம் தான் வெயில் அதிகமாக அடிக்கும், அப்புறமா எல்லாமே சாதாரணமாக இருக்கும். 6 மாதம் அவ்வளோ ரம்மியமான கிளைமேட்டுங்க, அவ்வளோ குளிர், சில்னஸ்ஸு. ராணிப்பேட்டை தாண்டிட்டிங்கனாலே அவ்வளோ நல்லாயிருக்கும். அது நீங்கள் வேலூர் வெயில் அப்படின்னு கேவலமாக இருக்கும் நீங்கள். ஆனால் மதுரை கேவலமாக இருக்கும் ஊர். மக்கள் வந்து அறிவுபூர்வமாக இருக்கான், படித்தவன் இருக்கான், அது இருக்கான், எல்லாம் இருந்தால் கூட அந்த ஊர் மதுரை மாதிரி கேடு கெட்ட ஊர் இந்த அரசியல்வாதிகள் கேவலமாக வச்சுருக்காங்க. இன்றைக்கி ரோடு அமைப்பும் சரி, அதை டெவலப் பண்ணாமல் ரொம்ப அசிங்கமாக இருக்கும்.
ஏதோ ரோடு அமைப்புகளை சொல்கிறீங்க. இப்போ பிரிட்ஜு எப்படி இருக்குது மதுரையில்? இப்போ நீங்கள்
ஒரு பிரிட்ஜு உங்கள் ஊருக்கு போகிற பிரிட்ஜு நல்லா இருந்தால் நீங்கள் நல்லா இருக்குன்னு அர்த்தமா? ஏங்க
எங்க நீங்கள் ஊருக்குள்ளேயே வர வேணாங்க, அப்படியே சென்னை ரோடு, மேலூர், ஒத்தக்கடை, புதூர்.
அது அப்படியே போயிருன்றாங்க. மதுரைக்குள்ளே வந்துடாத கேவலமாயிரும், இது ஒரு மண்ணு பிடிச்ச முட்டாப்பைய ஊருன்ற மாதிரி வச்சிருக்காங்க அரசியல்வாதிகள்.
இப்போ நீங்கள் மதுரைக்குள்ளேயே வர வேண்டியதில்லை, நீங்கள் எங்கே போகணுமோ பிரிட்ஜு பிடிச்சி ஊருக்குள்ளே வந்துடலாம்.
அதைத்தான் சொல்கிறாங்க, பிரிட்ஜு போட்டு வெளியில் போயிருன்றாங்க. மதுரைக்குள்ளே வந்தேன்னா கேவலப்பட்டு போயிடுவ. பாண்டியர்கள் ஆண்ட மண் இது, 2000 வருஷமாக ஆண்ட உலகத்திலே ஆட்சி செய்த ஒரே மன்னர் வகையறா அந்த பாண்டிய மன்னர்கள் தான். அந்த நாடை எவ்வளோ கேவலமாக திமுக ஆட்சி அப்படி தான் இருக்குது. ஏற்கனவே இந்த admk அப்படி தான், அதுக்கு முன்னாடி இந்த திமுக அப்படி தான், அதுக்கு முன்னாடி admk அப்படி தான். மதுரையே குப்பையாக தான் வச்சுருக்காங்க. அது என்ன பிடிஆரை நம்ம இவ்வளோ புகழ்ந்து பேசுகிறோம், பிடிஆரோட மண்ணு தான் அது. எவ்வளோ கேவலமாக இருக்குன்னு நீங்கள் போய் பாருங்கள். ஏன்னா அந்த ஊரை உருப்பட வைக்கிறதுக்கு ஒரு மதுரை தலைவர்களோட ஒரு பக்கம் மண்ணு மங்குனி, யார் மங்குனி அமைச்சர்,
சார் admk இவரா? யாரை சொல்கிறீங்க?
ஆமாம் விஞ்ஞானி, தெர்மாக்குல் விஞ்ஞானி.
இவர் திருமாக்குள்.
இந்த பக்கம் இந்த எண்டில் ஒரு உதயகுமார் மாதிரி ஒரு மக்கள் இந்த உலகத்திலே பார்க்க முடியாது. இவர்கள் 2 பேர் இருந்தாங்கல்ல.
ஜெயலலிதா அம்மையாருக்காக கோவில் கட்டினவருங்க அவர்.
ஏங்க நல்லா வாயில் வருதுங்க, ஏதாவது அசிங்கமாக பேச வைக்காங்க நீங்கள். அதாவது ஊரை கேவலமாக வச்சுக்கிட்டு ஒரு டெவலப்மெண்ட்டு கிடையாது, ஒரு ரோடு கிடையாது. நகருக்குள்ளேயே குண்டும் குழியுமா ரோடு இருக்கும். ஏன்னா அவ்வளோ அசிங்கமாக வச்சுருக்காங்க. 2 பக்கம் 2 அமைச்சர், இந்த பக்கம் ஒன்று, பின்னாடி ஒன்று, முன்னாடி ஒருத்தர் இருக்கான். 2 பேருமே நாசக்காடு. சரி, அதுக்கப்புறம் திமுக ஆட்சி வந்தது. சரி, இப்போ பிடிஆர்னால ஏதாவது பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா இல்லை.
அவர் எக்கனாமிக்ஸாக அது இதுன்னு போயிட்டுருக்கார். அவரோட இது வேறு தான் இருந்தாலும் நம்ம பிறந்த ஊர் அமெரிக்காவில் வாழ்ந்த மனுஷன் எப்படி தான் அவருக்கு எப்படி இப்போ வண்டியில் போகும்போது ஏன் இவ்வளோ இது இப்படி இருக்குது, இந்த ஊரை நம்மளே சரி பண்ண முடியலன்னு நினப்பு வருமா வராதா? ஏன் வரமாட்டேங்குது இவங்களுக்கு? நமக்கு தெரியல.
நிறைய மால்ஸ் எல்லாம் வந்துருச்சுங்கிறாங்க.
நம்ம என்னைக்காவது போனோம்னா கூட கேவலமாக இருக்குது, நமக்கு மனசு பதப்பதைக்குது.
ஆனால் இப்போ நிறைய மால்ஸ் எல்லாம் கொண்டு வந்து தேட்டர்லாம் வேற லெவலில் மாறி
ஏங்க மாலு ப்ரைவேட்டுக்கு மால் கட்டி வேணும், மால் எல்லாரும் மாலுக்குள்ளையாங்க.
இல்லை பயங்கர க்ளீன் ரோடெல்லாம் இதாயிருச்சுங்கிறாங்க,
ஏங்க ஊரு ஏங்க சும்மா இருங்க, நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும் கேவலமாக இருக்குங்க. இன்னும் ஒரு மண்ணாங்கட்டியில் இந்த முட்டா பசங்க இருக்காங்க இல்லை, மத்தியில் இருக்கவன் இவன் வந்து அது என்னமோ இந்த சிட்டியா, எது என்ன சிட்டி, ஸ்மார்ட் சிட்டின்னா இவங்களுக்கு என்னன்னு தெரியுமா?
ஸ்மார்ட் சிட்டி ஆக்குறாங்க.
முதல்ல கேள்விப்பட்டிருக்கானா, பார்த்துருக்கானா? ஒரு கேவலமாக ஒரு பஸ் ஸ்டாண்டை கட்டி இதுதான் ஸ்மார்ட் சிட்டி பஸ் ஸ்டாண்டா? ஸ்மார்ட் சிட்டின்னா இவங்களுக்கு என்னன்னு தெரியுமா முதல்ல? ஸோ இப்படி கேவலமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்குது ஊர். இப்படி மக்கள் நல்லாயிட்டான், ஊர் கேவலமாக இருக்குது, புரியுதா? அங்கே தப்பிச்சு வந்தவெல்லாம் பூரா இப்போ இங்கே வந்து இவங்கள பிடிச்சி தொங்கிட்டு இருக்காங்க. யாரை? விழுப்புரம், விருத்தாச்சலம், கடலூர், வேலூர், இந்த பெல்ட்டை ஆட்டையை போட்டு இங்கே
ஸோ அப்போ கல்வி நிலை பின்னாடி இருக்கிறதுனால தான் அந்த சினிமா நடிகர்கள் பின்னாடி போகிறாங்க.
வளர்ச்சி இல்லை, படிப்பறிவு இல்லை. அப்போ அவனுக்கு என்ன தெரியும்? சினிமா விஜயும் அஜித்தும் தான் தெரியும். விஜயகாந்த் அதுதான் இப்போ எல்லாமே அங்கே முக்கியம், அந்த மத்திய பகுதி ஆட்டு.
விஜயகாந்துக்கும் அந்த பகுதி தான் அதிகம்.
அதுதான் ramadoss ரொம்ப வருத்தப்படுறாரு. நம்ம இவங்களை படிப்படிவு இல்லாமல் வச்சுருந்தா தான் நமக்கு ஓட்டு போடுவான்னு நம்ம ஒரு செடியை வளர்த்து வச்சா காயை இவங்க வந்து பறிச்சுட்டு போயிடுறாங்க சினிமாக்காரன். புரியுதா உங்களுக்கு?
நான் கஷ்டப்பட்டு ஒரு கூட்டத்தை அப்படியே உருவாக்கி வைக்கிறேன்.
கூட்டத்தை அப்படியே மெயின்டைன் பண்ணி வளர விடாமல் வச்சுருக்கேன். அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடக்கூடாது. இவங்க படிப்பறிவுலாம் 10th fail, அதோட விவசாயம் பண்ணணும், செங்கச்சூளையில் வேலை பார்க்கணும், செங்கச்சூளையில் வேலை பார்த்துட்டு ஆண்ட பரம்பரைன்னு பனியன் போட்டுக்கணும்.
இல்லையா அவங்க கல்வி இல்லை, அவரு அவங்க கல்வி வேலை வாய்ப்புக்காக தான் இடஒதுக்கீட்டுக்காண்டி தான் பாடுபடுறேன்னு anbumani ramadoss அழுதாரு, ஃபோன்லேயே அழுதாரு.
இப்படி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதைத்தாங்க எத்தனை வருஷங்க அந்த எத்தனை வருஷம் பாடுபடுறாங்க அவங்க?
அவங்களுக்காக நம்ம அப்போ 10%
இன்னும் செங்கச்சூளைக்கு தானே வேலைக்கு போயிட்டுருக்கான் பாவம் தம்பிகள், புரியுதா? ஆனால் ஆண்ட பரம்பரைன்னு போட்டிருப்பாங்க, சத்திரிய வம்சம்னு போட்டிருப்பாங்க.
ஒரு அன்புமணியே பச்சை குத்தி இருக்காரு ஏதோ.
ஆமாம் வச்சுருப்பாங்க. இது எல்லாம் ஊரை ஏமாத்துறது தான். சத்திரிய வம்சத்துக்கு நீ என்ன பண்ண அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் இருக்காது. உன் வீட்டு பிள்ளையெல்லாம் அடுத்து எம்எல்ஏ ஆயிரும், மனைவி எம்பி கேண்டிடேட் ஆயிடுவாங்க உங்கள் மனைவி. அப்புறம் சாதாரண தொண்டை என்ன பண்ணுவான் அவன் பார்ப்பான். ஒரு சில பேர் நினச்சிடான் நம்மளை காலங்காலமாக இவங்க ஏமாற்றிட்டு இருக்காங்க, புதுக்க ஆமாம் பொறுப்பு கிடைக்கும், அவன்கிட்ட போய் ஏமாறுவோம் ஆமாம் அப்படின்னு, அப்படியா தலைவா நான் தானே சரி வந்துடுறேன்னு போயிடுவான்.
அது புது கட்சி ஏதாவது பொறுப்பாக கிடைக்கும். நகர செயலாளர் நீ பரவாயில்ல.
இப்படி தான் பாமக அழிஞ்சதுக்கு முக்கிய காரணம். எல்லாரும் நடிகர்கள் பூரா போய் முக்கிறதுக்கு, இந்த பெல்ட்டை முக்கிறதுக்கு அதான் காரணம். கமலஹாசன் மட்டும்தான் கோயம்புத்தூர் பக்கம் போனார். ஏன் போனார்னா, இல்லை ஏன் தெரியுமா, ஒரு சைக்காலஜி என்னென்னா கருப்பாக இருக்கிறது ஒரு காரணம்.
கமலஹாசனுக்கு வட தமிழகத்துல செல்வாக்கே இல்லை.
விஜயகாந்த் ஏன் சக்ஸஸ் பண்ணார்னா, என்னைய மாதிரியே இருக்கார் அந்த தலைவர் அப்படிங்கும்போது நம்ம இனம் மாதிரி இருக்காங்க, நம்மளை மாதிரி கருப்பான ஒரு ஹீரோவாக இருக்காங்க.
அந்த நேரம் அவங்களுக்கு பிடிச்சிருச்சு. தூரத்து இடி முழக்கம்.
அப்படின்ற ஒரு இதில் தான் விஜயகாந்த் பக்கம் போனது. அந்த இதை தான் விஜய் எடுக்கிறாப்புல. ஏன் கமலஹாசன் அங்கே போகலன்னா, கமலஹாசனுக்கு அங்கே படமும் ஓடாது. எவனும் அந்த மத்திய பெல்ட்டில் வந்து, அதாவது திருச்சி தாண்டி, புரியுதா, திருச்சியை தாண்டி இது ஒரு மாவட்டம் இருக்குது, அது என்ன மாவட்டம்?
அரியலூரா?
அரியலூர் மாவட்டம். அரியலூர் மாவட்டத்திலேருந்து தாம்பரம் வரைக்கும் கமலஹாசனுக்கு வேல்யூ கிடையாது. அந்த நடுவில்
நம்மவர் குருதி புனல்லாம் அவங்களுக்கு புரியாது.
ஏன் புரியாது, நம்ம என்ன இவர் நம்மவரும் இல்லையே அப்படின்பா, நம்மவா இல்லையே வா, இவர் செகப்பா பயங்கரமாக இருக்காருன்ற ஓடே புரியாது எல்லாத்துக்கும்.
குருதி புனல் நம்மவரும் இல்லை, குருதி புனல் இதெல்லாம் புரியாது அவங்களுக்கு. அவங்களுக்கு சகலகலா வல்லவன் காக்கி சட்டை ஓடி இருக்கும்.
இல்லை அது ஓடும், அது வந்து அது ஜென்ரலாக பார்க்குறது தான். அவங்க கருப்பாக இருந்தால் தான் ஹீரோன்னு நினைப்பாங்க. தனுஷ் அவங்களுக்கு பிடிக்கும் ரொம்ப, விஜயை பிடிக்கும் ஓரளவுக்கு.
தனுஷ் பிடிக்கும்,
விஜயகாந்த் தான் டாப் ஹீரோ, விஜயகாந்த் தான். அவர் இருந்தார், அவர் அறுவடை பண்ண.
ரஜினிகாந்த்,
ஆனால் அப்போ அப்பாவும் மகனும் என்ன பண்ணுறாங்க, சண்டை போட்டுட்ருக்காங்க. உங்கள் சண்டையை முதல்ல நிறுத்திங்க, நீங்கள் ஆட்டையை போட்டது போதும் முதல்ல அப்படின்ற மாதிரி அள்ளிட்டு எல்லாத்தையும் போயிடுவான்.
அவன் விஜய் டோட்டலாக அள்ளிக்கிட்டு இருக்கிறாப்புல.
நீ நானும் சண்டை போட்டுட்ருக்கோம், நாளைக்கு வந்து பாமக மாநில தலைவராக போடுற பையனே போய் அங்கே சேர்ந்துட்டான்னு என்ன பண்ணுறதுன்ற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் அங்கே வந்து வேறு மாதிரி போயிட்டு. அதனால் இவங்க காசை கொடுத்து இன்னும் பாம்பே டெல்லி என்னன்னா அவங்க நம்பிடுவாங்க, இருக்குன்னு அவங்க நம்பிடுவாங்க.
கொடுத்து விஜய்க்கு தான் எல்லாம் இருக்கு. இல்லை, admk மூணாவது இடத்துலயா இருக்கு? admk அவ்வளோ பெரிய கட்சி,
நீங்கள் நாளைக்கே காசு கொடுங்க, ஒரு அமௌண்ட் கொடுங்க, ஒரு 25 கோடி.
admk முதல் கட்சின்னு சொல்லிடுவாங்க.
நீங்கள் தான் முதல் கட்சி, admk எதுக்கு முதல் கட்சி? ஜீவா ஆரம்பிக்க போகிற கட்சி தான் தமிழ்நாட்டில் ஆட்சி பிடிக்க போகுதுன்னு போட்டுட்டு ரெண்டாவதா விஜய், மூணாவதா ஏடிஎம்கேன்னு போட சொல்லுவோம். சொல்லுங்கள், அமௌண்ட்டை கொடுங்க, ஒரு 25 கோடி கொடுங்க, உங்களுக்கு பாம்பேலேருந்து நான் கூப்பிட்டு வரேன்.
அவ்வளோதான் அமௌண்ட். இந்த பிரசாந்த் கிஷோர் சொன்னாரே தமிழ்நாட்டில் 15%
பிரசாந்த் கிஷோரை வச்சே சொல்ல சொல்கிறேங்க, வருங்கால தமிழகத்தோட விடிவெள்ளி ஜீவா தான், இன்னும் 20 வருஷத்தில் அவர் தான் ஆட்சி அமைப்பாருன்னு நான் உங்களுக்கு சொல்ல சொல்கிறேன். பேட்டி கொடுக்க சொல்கிறேன் மெட்ராஸில்.
பிரசாந்த் கிஷோரே பண்ணிடுவார்.
பிரசாந்த் கிஷோரை பண்ண சொல்கிறேன்.
பிரசாந்த் கிஷோரும் விஜயோட லிங்க்ல தானே இருக்காரு. அந்த ஆதவ அர்ஜுனா.
ஆமாம், அமௌண்ட்டு தாங்க முக்கியம், புரியுதா உங்களுக்கு? நீங்கள் நாளைக்கே ஒரு லெட்டர் பேடு ட்ரிப்ளிகேனில் போய் அடித்து வீட்டு வாசலில் ஒரு கொடியை ஏற்றுங்க. என்ன எடி ஏற்றி ஒரு 10 பேரை மட்டும் கூட வச்சுங்க. நீங்கள் தான் ஆட்சி அமைக்க போகிறீங்க, நான் சொல்ல வைக்கிறேன். உங்களுக்கு என்ன, பணம் மட்டும் கொடுத்துடணும், புரியுதா உங்களுக்கு? பணம் ஒரு 25 கோடி ரூபா கொடுத்தீங்கன்னா டக்குன்னு ஆகி விட்டுரும்.
ஓகே, அந்த வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க, எலெக்ஷன் ஒர்க்கு அவங்க ஸ்ட்ராட்டஜி படி.
அதெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஆரம்பித்தா தானே ஒரு வருஷம் கழிச்சு.
அதே போல் மீனவர்கள் வந்து விஜய்க்கு தான் ஓட்டு போடுவாங்கன்னு திட்டம் அப்படி சொல்லிட்டு இருக்கு.
எல்லாருமேங்க, மீனவர்கள், டாக்ஸி டிரைவர்கள், ஓலா டிரைவரு, ஊபர் டிரைவரு, புரியுதா, காய்கறி விற்கிற பெண்கள், புரியுதா, ஆமாம், மீன் விற்கிற பெண்கள், அப்புறம் கோயிலுக்கு போகிற மாமிகள், எல்லாருமே விஜய் தான் போடுவாங்க.
பெண்கள் இவங்கெல்லாம் விஜய்க்கு தான் அப்படி சர்வேல எழுதிடலாம்.
எல்லாம் டாப்பில் விஜய் தான் இருக்குது. விஜய்க்கும் திமுகவுக்கும் விஜய்க்கும் திமுகவுக்கும் போட்டி இல்லை. ஃபஸ்ட்டு விஜய் தான் இருக்காப்புல. விஜய்க்கும் திமுகவுக்கும் போட்டி, திமுகவுக்கும் விஜய்க்கும் போட்டி கிடையாது.
பூத் கமிட்டி சேர்க்கறதுல அதுல பிரச்சனை இருக்கு, ஆள்வீலிங் குறையுதுங்கிறாங்க.
எல்லாம் போட்டாரு. இனி ஓட்டு போட வேண்டியது தாங்க ரெடி. இப்போ ரெடியாக இருக்காப்புலங்க விஜய். நீங்கள் அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை இப்போ எலெக்ஷன் சொன்னீங்கன்னா கூட ரெடியாக இருக்காங்க. அந்த அளவுக்கு எல்லாம் பண்ணிட்டாங்க, ரெடி ஆல்ரெடியாக
விஜய் ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை, இது சுற்றி ஆட்கள் எல்லா வேலையும் பண்றாங்க.
எல்லாமே பார்த்து அவங்க எல்லாமே பார்த்துட்டாங்க. எல்லாம் பேமெண்ட் கொடுத்து பாம்பே இம்பே அந்த மாதிரி கொண்டு வந்து விட்டாங்க,
சகாயம் ஐஏஎஸ் அதிகாரி மாதிரி நேர்மையானவர்கள் விஜயோட கை கோர்க்கிறாங்கன்னு ஒரு கருத்து சொல்றாங்களே, அது உண்மையா?
பரப்பி விட்டுருக்காங்க.
இப்போ சகாயம் ஐஏஎஸ் அந்த பக்கம் போனார்னா அவர் பேர் நாரி போயிடும், அசிங்கமாகி கொள்ளையடிக்கிறான் கொள்ளையடிக்கிறான்னு அரசியல் கட்சியை தாண்டி கூமுட்டை கூட போனால் எப்படி இருக்கும்? புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி தான் இருக்கும்.
ஓ சகா காமெடி.
போண்டாமணி ஆயிடுவார் அவர். அவரை ஹீரோவாக பார்த்துட்டு இருக்காங்க விஜயகாந்த் மாதிரி. விஜயோட போனார்னா போண்டாமணி ஆயிடுவார். விஜய் ஹீரோ, இவர் போண்டாமணி காமெடி சீனில் வரும்.
ஒரு பக்கம் ops பேசி விஜயை விரும்புகிறார் அப்படிங்கிறாங்க, இன்னொரு பக்கம் சகாயம் விஜயை விரும்புகிறாருங்கிறாங்க. அவர் ஒரு மிகப்பெரிய அணியை அமைக்க போறாருங்கிறாங்க.
அதாவது இந்த பாட்டு, பழைய பாட்டு இருக்குது, மானம் உள்ள பொண்ணு மதுரையில் கேட்டாக மன்னார்குடியில் கேட்டாக அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு.
ஆமாம், ரேவதி பாட்டு, முரளி படம்.
மாயவரத்தில் கேட்டாங்க அப்படின்னு. அந்த மாதிரி தான் ops வந்தோம். இந்த அவர் கூப்பிட்டாரு இவர் கூப்பிட்டாருன்னு சொல்லி ஏதோ ஒரு வியாபாரம் பண்ணணும்ல,
இல்லை bjp அவரை கொஞ்சம் ஒதுக்கிருச்சோ ops?
அதெல்லாம் ஒதுக்கல.
அதெல்லாம் அவங்க கூட்டணியில் தான் இருக்கிறாங்க, அதெல்லாம் கடைசி நேரத்தில் கொடுத்துக்குவாங்க.
அதெல்லாம் அவர் அதே வீட்டில் தான் இருக்கார். ஸோ அப்படி தான் இருக்கார், வந்துடுவார்.
ஓகே, இப்போ விஜய்ங்கிற பிம்பத்தை இவங்க உருவாக்க முயற்சி பண்ணுறாங்க. சர்வே, இவர் ஊழல் அற்றவர், இந்த மாதிரி பல்வேறு பிம்பங்களை உண்டாக்கி பாமக காலியாகுது, வன்னியர் இங்கே போகிறாங்க, அப்படி எல்லா பிம்பத்தையும் விஜயை வச்சு கொண்டு போக முயற்சி பண்ணுறாங்க. இதன் பின்னணி என்ன, இதை எப்படியெல்லாம் பார்க்கறது? ஏன்னா இதே பத்திரிகை ரஜினிகாந்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்தாங்க.
இல்லை, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் மீன் கடை வச்சுருக்காரு இங்கே வளசரவாக்கத்தில். அவரும் ஊழலற்றவர் தான், இது வரைக்கும் ஊழல் பண்ணதே கிடையாது. அப்புறம் ஒரு பாய் கோழி கட்டி கடை வச்சுருக்காரு, அவர் ஊழல் பண்ணதே இல்லை சுத்தமாக.
சுத்தமானவர், கரெக்டாக காசு கொடுத்து கரெக்டாக வாங்குவார்.
ஆமாம், கரெக்டான ஆள். ஊழல் மக்கள் வரி பணத்தை சாப்பிட்டது கிடையாது, ரொம்ப திறமையானவர். அந்த மாதிரி நிறையா பேர் இருக்காங்க. ஏன் விஜய் மட்டும்தான் ஊழல் பண்ணாமல் இருக்காரா? எல்லாமே இருக்கு. நமக்கு தெரிஞ்சவங்களும் நிறையா பேர் இருக்கு. இப்போ உங்கள் கேமராமேன் கூட ஊழலற்றவர் தான். அவர் நான் பார்த்தது இல்லை, யார்ட்டையும் லஞ்சம் வாங்கி பார்த்ததே கிடையாது, பண்ணதில்லை.
இந்த மாதிரி ஊழல், பெரிய ஊழல் எதுவும் பண்ணதில்லை, ஸ்கேம் எதுவும் பண்ணதில்லை.
இப்போ நீங்கள் எடுத்துங்க, நீங்கள் எதுவும் ஊழல் பண்ணதில்லை. எனக்கு தெரிஞ்சு பண்ணதில்லை, தெரியாமல் பண்ணீங்களான்னு தெரியல.
பண்ணதில்லைன்னு சொல்றத விட நிப்பாட்ட வேண்டியதாரு.
அதில் இல்லை பண்ணதில்லை.
அதே எனக்கு தெரிஞ்சு சொல்றீங்க.
இப்போ உங்களை கூட கொண்டு வரலாம்ல, அதனால் விஜயை மட்டும் கொண்டு வர்றது நீங்கள், புரியுதா உங்களுக்கு? ஏன் நீங்கள் இறங்கலாமே அரசியல் கட்சியில்? அப்போ இவங்க தான் நம்ம மண்ணா என்ன பதவியிலேருந்து நீ ஊழல் பண்ணாமல் இருக்கிறாங்க? நீ இன்னும் அரசு பதவிக்கே வரல, ஊழல் பண்ணுற ஆட்டையை போடுறதுக்கு தான் நீ வர்ற. அப்புறம் என்ன ஊழல் இல்லை, என்ன ஊழல் இல்லை? பார்த்தீங்களா?
ஆமாம், நம்ம பக்கத்து வீட்டு எதிர்த்த வீட்டில் இந்த மாதிரி ஊழல் பண்ணாதவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
இவ்வளோ பண்ணாங்க நிறையா பேர் இருக்காங்க எனக்கு தெரிஞ்சு.
நான் ஊழல் பண்ணதில்லை அப்படி
இந்த பலசரக்கடை அண்ணாச்சி இருக்கார், அவர்லாம் ஊழலே சுத்தமாக பண்ண மாட்டார், பண்ணாமல் இருக்கார்.
65-70 வயசாகியும் ஊழல் பண்ணாமலாம் இருக்கு.
தண்ணி கேன் ஒருத்தர் போடுறாரு, அவர்லாம் ஊழல் பண்ணதில்லை. இன்னும் விஜய் மட்டும்தான் ஊழல் பண்ணாமல் இருக்கார், அவரெல்லாம் முதலமைச்சர் ஆக்குங்க. ஏன் அவரை ஆக்க மாட்டேறீங்க? ஏன் உங்களை ஆக்கலாம்?
கண்டிப்பா.
ஸோ இதெல்லாமே வாயில் வடை சொல்கிறது தான்.
இப்போ இது இந்த அரசியலுக்கு பின்னால் என்னென்ன இருக்கிறது, எப்படியெல்லாம் உருவாக்குகிறார்கள், இது எப்படி
கடைசியில் பாமக நாசங்க, அது புரியுதா?
பாமக
பாமக நாசம், ஆட்டையை போட்டு போயிடுவாங்க. இவனாது ஊழல் கீழல்னு சொல்லி அவங்கள தூக்கிட்டு போயிடுவாங்க. நாடக காதல் மாதிரி.
இப்போ விஜய் கட்சியால் பாதிக்கப்படுறது பாமகவும் சீமானும் தான், வேற யாரும் இல்லை.
ஆமாம், வேற யாரும் கிடையாது.
பெரிய லெவலில் பாதிப்பு இல்லை, admk கூட இல்லை.
அங்கே பல்ட்டி அடிச்சு இங்கே பல்ட்டி அடிச்சு சீமான் பானையை உடச்சி விட்டாங்க, பெருசாகிடுச்சு. அப்புறம் ramadoss தலையில் கள்ள தூக்கி போட்டாங்க.
அன்புமணி வாயில மண்ணு போட்டாங்க. இந்த விஜய் வந்து பாவங்க, இப்படிலாம் பண்ணக்கூடாது. என்ன கடுப்பில் இருந்தா அப்படியே தெரியும். விஜயை பழி வாங்கினது ஜெயலலிதா. அந்த அம்மாவை பழி வாங்கி admk பழி வாங்கினா பரவாயில்ல, ramadoss ஐ போய் பழி வாங்குறது பாவமாக இருக்குது வயசான காலத்தில்.
அவர் 86 வயசு ஆயிடுச்சு.
சரிப்பா, சரி என்ன பண்ணுறது பார்க்கலாம்.
அவர் சரி, கண்டிப்பாக இந்த விஜய் அரசியல் சர்வே, சகாயம் கூட்டு சேர்வாரா போன்ற பல்வேறு கேள்விகளுக்கு இது எப்படி அணுகணும், இதனுடைய பார்வை என்ன, தமிழ்நாட்டினுடைய அந்த ஜியாகிரபிக்கல் அடிப்படையில் வட தமிழகம், தென் தமிழகம் பல்வேறு விஷயங்களை நுட்பமான புள்ளிகளை தொட்டி மக்களுக்கு விளக்கியிருக்கீங்க. நன்றி.
நன்றி, வணக்கம்.